அர்ஜுனனும் அஸ்வதாமனும் சிறந்த வில்லாளிகள் ஆவார்கள். துரோணர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆயுத பயிற்சி கொடுக்கும்போது அஸ்வதாமனுக்கு சிறந்த நுட்பமான பயிற்சிகள் கொடுத்தார். இதை அறிந்த அர்ஜுனன் தனது கடமைகளை விரைவாக முடித்துவிட்டு அஸ்வதாமனுக்கு கற்றுக் கொடுக்கும் அதே நுட்பமான பயிற்சியை அவனும் கற்றான். அஸ்வதாமன் உலகில் மிக சிறந்த வில்லாளியாக அறியப்பட்டவன். மிகவும் திறமையான வில்லாளியாக இருந்தான். அவனது வில்லிலிருந்து அடிக்கப்படும் கணைகள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு தொடர்ந்து நேர்கோட்டில் செல்லும். பீஷ்மரால் இருபடை வீரர்களுக்கு மத்தியிலும் இவனுக்கு ஈடான வீரன் இல்லை என்று கூறப்பட்டவன். பிரம்மாஸ்திரம், விஜயா அஸ்திரம், வாயு அஸ்திரம், ருத்ர அஸ்திரம், நாராயண அஸ்திரம் போன்ற பல தெய்வீக அஸ்திரங்கள் வைத்திருந்தான் அஸ்வதாமன். 14ஆம் நாள் இரவு போரில் கடோர்கஜன் சேனையில் இருந்த ஒரு அக்ரோனி ராட்சசர்களை கொன்றான். 14ஆம் நாள் போரில் நாராயண அஸ்திரம் கொண்டு பாண்டவர்களின் ஒரு அக்ரோனி சேனையை கொன்றான். மொத்தமாக 2.5 Pandava அக்ரோனி சேனையை கொன்றான். பீமன், சாத்யகி, கடோர்கஜன் போன்ற வீரர்களை வென்றுள்ளான். அர்ஜுனன் போர் புரிவதை காண தேவர்கள் கூட காத்திருப்பார்கள். கணைகள் கொண்டு மேகத்தை மறைக்கும் வல்லமை கொண்டவன். அர்ஜுனனுக்கு இணையான வில்லாளி இல்லை என்று பீஷ்மர், துரோணர், கிருஷ்ணர், திருதராஷ்டிரன், karnan, யுதிஷ்டிரன் போன்றோரால் கூறப்பட்டவன். தேவர்களையே போரில் வென்றவன். அர்ஜுனனிடம் சிவனின் பாசுபம் மற்றும் ருத்ர அஸ்திரம், இந்திரனின் விஜயா, பிரம்மனின் பிரம்மாஸ்திரம், குபேராவின் அந்தர்தானாயும் பிரம்மாஸ்திரம் போன்ற அனைத்து கடவுள் ஆயுதங்களும் இருந்தது. குருஷேத்திர போர்க்களத்தில் 8 அக்ரோனி சேனையை கொன்றான். முதன் முதலாக அஸ்வதாமனும் அர்ஜுனனும் நேருக்கு நேராக போர் புரிந்தது விடார போரில். அந்த போரில் அர்ஜுனனும் அஸ்வதாமனும் கடுமையாக போரிட்டுக் கொண்டனர். அர்ஜுனனுடன் கடுமையாக போரிட்ட அஸ்வதாமனை கௌரவ வீரர்கள் புகழ்ந்தார்கள். அந்த போரில் அஸ்வதாமனின் கணைகள் தீர்ந்து போனதால் அவன் போர்க்களத்தை விட்டு சென்றான். அதே போரில் சம்மோகனம் ஆயுதம் கொண்டு அஸ்வதாமனையும் மற்ற வீரர்களையும் மயக்கம் கொள்ள வைத்து வெற்றி கொண்டான் அர்ஜுனன். போரின் 14ஆம் நாள் ஜெயத்ரதனை கொல்லச் சென்ற அர்ஜுனனை அஸ்வதாமன் தடுத்து தாக்கினான். அர்ஜுனன் பல கணைகளால் அவனை துளைத்து அங்கிருந்து விரட்டினான். அதே நாள் மீண்டும் அஸ்வதாமன் கிருபருடன் சேர்ந்து அர்ஜுனனை தாக்கினான். இருவருடைய அம்புகளையும் வெட்டிய அர்ஜுனன் கிருபரை தாக்கி மயக்கமடைய வைத்தான். கிருபர் சுயநினைவு அற்று போர்க்களத்தை விட்டு சென்றதைக் கண்ட அஸ்வதாமன் அர்ஜுனன் மேல் உள்ள பயத்தால் அங்கிருந்து சென்றான். 15ஆம் நாள் பகல் வேளையில் அஸ்வதாமனும் அர்ஜுனனும் மோதிக்கொண்டனர். அர்ஜுனன் பல கணைகளால் அஸ்வதாமனை துளைத்து விரட்டினான். 16ஆம் நாள் போரில் அஸ்வதாமன், கிருதவர்மன், கிருபர், துச்சாசனன் குழுவாக அர்ஜுனனை தாக்கினார்கள். அவர்கள் அனைவரின் வில்லை அறுத்து குதிரைகளை கொன்று அவர்களை வென்றான் அர்ஜுனன். 17ஆம் நாள் போரில் அஸ்வதாமன் அர்ஜுனன் கிருஷ்ணரையும் அவர்களின் தேரையும் முற்றுமாக அம்புகளால் மறைத்தான். அர்ஜுனன் அஸ்வதாமனின் கணைகளை வெட்டி தேரோட்டியையும் கொன்று போர்க்களத்தை விட்டு ஓட வைத்தான். 17ஆம் நாள் மீண்டும் அஸ்வதாமன் அர்ஜுனனை தாக்கினான். அர்ஜுனன் ஒரு இரும்பு அம்பால் அஸ்வதாமனை தாக்கினான். அந்த கனை வேகத்தால் அடிபட்ட அஸ்வதாமன் மயங்கி கீழே விழுந்தான். அவனது சாரதி அவனை போர்க்களத்தை விட்டு வெகு தூரம் கொண்டு சென்றான். மயக்கம் தெளிந்து அஸ்வதாமன் போர்க்களம் வந்து அர்ஜுனனை நூற்றுக்கணக்கான அம்புகளை கொண்டு தாக்கினான். அர்ஜுனன் ஒரு கணையால் அஸ்வதாமனின் தேரோட்டி தலையை வெட்டினான். சாரதி அற்ற தேரை அஸ்வதாமனே கடிவாளத்தை பிடித்து போரை தொடர்ந்தான். கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் மேல் பல கணைகளை கொண்டு தாக்கினான். அஸ்வதாமனின் இந்த சாதனையை பலரும் பாராட்டினார்கள். அர்ஜுனன் கணைகளை கொண்டு தாக்கி அவனது குதிரையின் கடிவாளத்தை அறுத்து அவனை போர்க்களத்தில் விட்டு ஓட வைத்தான். அஸ்வதாமன் மீண்டும் வேறொரு தேரில் வந்து அர்ஜுனனை தாக்கினான். அர்ஜுனன் அவனது வில், தேர்ச்சக்கரம் மற்றும் கொடியை வெட்டி தேரோட்டியையும் கொன்றான். அஸ்வதாமன் ஒரு உலகையே அர்ஜுனன் மேல் செலுத்தினான். அர்ஜுனன் அதை 7 துண்டுகளாக வெட்டினான். கதாயுதத்தை அர்ஜுனன் மேல் எறிந்தான். அர்ஜுனன் கணைகளால் அந்த கதாயுதத்தையும் வெட்டினான். அஸ்வதாமன் செய்வதறியாமல் நிற்க அர்ஜுனன் அஸ்வதாமனை விட்டுவிட்டு கர்ணனை தாக்கச் சென்றான். 17ஆம் நாள் மதிய வேளையில் கர்ணனிடம் அர்ஜுனன் போர் புரிந்து கொண்டிருக்கும் போது அஸ்வதாமன், துரியோதனன், கிருபர், சகுனி, கிருதவர்மன் குழுவாக அர்ஜுனனை தாக்கினார்கள். அவர்கள் அனைவருடைய வில்லையும் தேர்களையும் வெட்டி சாரதிகளையும் கொன்றான் அர்ஜுனன். இருவருக்கும் நடந்த போரில் அர்ஜுனன் அஸ்வதாமனை 11 முறை வென்றான். அஸ்வதாமன் அர்ஜுனனை ஒரு முறை கூட வெல்லவில்லை. ஒரே ஒரு முறை நாராயண அஸ்திரம் கொண்டு அர்ஜுனன் உட்பட அனைத்து Pandava வீரர்களின் ஆயுதங்களை கீழே போட வைத்தான். ஆனால் இது அவனது வெற்றி கிடையாது. அர்ஜுனனிடமும் நாராயண அஸ்திரம் இருந்தது. பாண்டவர்கள் அந்த ஆயுதத்தை கலங்கடிப்பதற்காக தங்களது ஆயுதங்களை கீழே வைத்தார்கள். இவர் இருவர்களுக்கும் நடந்த அனைத்து போர்களையும் பார்த்தால் அர்ஜுனன் அஸ்வதாமனை விட மிக சிறந்த வீரனாவான்.